Prabhakaran hi. You from? I am from Tiruppur. நானும் திருப்பூர் தான். ஓகே. சாப்பிட்டாச்சா? எந்த area? Chettipalayam, Dharapuram road. Satishkumar hi. Hi, வணக்கம்.
உனக்கு திருமணம் ஆகிவிட்டதா? ஆகிவிட்டதே. எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க? புது bus stand. Like done, thank you. எத்தனை குழந்தைகள்? குழந்தைகள் இல்லை. சாப்பாடு முடிச்சா? முடிஞ்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்? திருப்பூருங்க. என்ன சமையல்? வழக்கம் போல் தயிர் சாதம் தான். நான் இவ்வளோ ஒர்க் பண்ணுறேன். Okay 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 okay. எந்த கடையில் அரிசி வாங்கினேன்? நாகராஜ். செட்டிப்பாளையத்தில் உள்ள மளிகை கடையில் தான். Sivasankari hi hi Sivasankari. எனக்கு இப்போ தான் பத்து முப்பது. ஓ அப்படியா? Okay okay. இங்கே ஓ இன்னைக்கு மணி இப்போ ஒன்று பத்தாச்சு. பிச்சை கருப்பையா ஹாய். குஷ்பு சேகர் ஜோசி சேகர் பாலமுருகன் ஹாய். எந்த ஊர் நீங்கள்? சதீஷ் திருப்பூருங்க. என்ன பேர்? புவனேஸ்வரி. அக்கா நான் சொல்கிற சாங்குக்கு டான்ஸ் வீடியோ பண்ணுங்க. பிரதீப் சொல்லுங்க. மேரி சாஜா ஆச்சு ஆச்சு. ஓஹோ ஹோ ஹோ ஹோ.
அழகா இருக்கு. Thank you. Nitish hi. Hi, good afternoon. Mohammed Sadiq, good afternoon. ஒரே தாமரை. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இங்கே உட்காந்துக்கலாம். ஓகே. பாட்டு பாடுவீங்களா? பாட்டெல்லாம் பாடுவேனே. Today your area climate not good. ரொம்ப வெயிலாக இருக்குது. அதுவும் பெரிய தாமரை. அக்கா, do dance video from Manmadhan திரைப்படம் ஃபார் மன்மதன் ஹண்ட் பிஜிஎம். ஓகே. டடடான் டன் டடடான் டடடான் டன் டடடான் டடடடான் டடடடான் அந்த மியூசிக்கை. என்ன ஊர்? திருப்பூர். அக்கா வணக்கம். நீங்கள் திருப்பூரில் எங்கே? செட்டிப்பாளையம்ப்பா, Dharapuram road. Today lunch today lunch வந்து தயிர். எப்போ கேட்டாலும் தயிர் தான். அது வேற சாங். வேற சாங்கா? சரி சரி. மன்மத லீலையை வென்றவன் யார் இங்கே? Your work singer tailor. Manmadhan Manmadhan. இது சிம்பு இன்ட்ரடக்ஷனில் ஒரு லேடி டாக்டர் வருவாங்க. அவங்கள சிம்பு கூட கொன்னுடுவான். அப்புறம் வரும் ஒரு பிஜிஎம். அப்படியா? சரி சரி. உங்களுக்கு உனக்கு தரப்பூராம கணேஷ் ப்ரோவை தெரியுமா? தெரியாதே ரோஸ். இமான் ஹாய்மா. ஹாய் இமான். நீங்கள் அவங்களுக்கு ஹாய் சொல்லியிருக்கீங்களா? இப்போ இப்போ பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள். பண்ண மாட்டேன்.
ஹாய் குன்னு பாப்பா. ஹாய்ங்க. Saravanan hi. Vasanth Saravanan. Prabhakaran hi. Hi, நலமா டார்லிங்? நலம், நீங்கள்? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன டிஃபன் டார்லிங்? டிஃபன் இல்லைங்க, லஞ்சு. ஹாய் அக்கா. ஹாய் சின்னசாமி, வாங்க சாப்பிட்லாம். கண்டிப்பாக வரேங்க. உன் கண்ணை பார் அழகு தேவதை டார்லிங். ஏழை மக்கா ஓடி வாங்க, நம்ம தோழி லைவ் போடுது, சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. Thank you so much. Suki Saravanan Saran ஹாய்ங்க. Hi, good afternoon. Good afternoon. பதிமூணாவது லைக், thank you. எந்த குழந்தையும் உங்கள் முகத்தில் அழகின் ரகசியம் என்ன? உ- உங்கள் ஊர்? உதயம் திருப்பூருங்க. என்ன வேலை பார்க்குறீங்க தோழி? சிங்க டெய்லர், உங்கள் முகத்தின் அழகின் ரகசியம் என்ன? ரகசியம்லாம் ஒன்றும் இல்லையே, ஜாலியாக இருக்கீங்க. ஜாலியாக தானே இருக்கணும். வாழ்கிற வாழ்க்கை கொஞ்சம் லிட்டில் பிட் புசு புசுன்னு இருக்கீங்க. ஸோ இந்த லைஃப்பை முடிஞ்ச அளவு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிட வேண்டியது. ஓ மேல ஒரு கண்ணு, நான் தான் உன் முறை பொண்ணு. அன்பு நண்பர்களே அனைவருக்கும் அன்பான வணக்கம். ப்ளீஸ் தயவு செய்து யாரும் பேட் கமெண்ட் போடாதீங்க. அவர்கள் நம்ம சகோதரி மாதிரி தான். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. என்ன சாப்பாடு? தயிர் சாதங்க. உங்கள் முகம் அழகு. தேங்க்யூங்க. உங்கள் வயது இருபத்தெட்டு.
மாலை கருக்கையில் சோலை குருவி. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? Singer Taylor. Age ஐம்பத்தஞ்சு. சூப்பர். என்ன ஒர்க்கு? சிங்கர் டெய்லர் போட்டேன். சுரேஷ் புவனேஷ் ஐம்பத்தஞ்சு. Yes, I am fifty five years only. Muthu hi Muthu. சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் எல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர்? மதிய வணக்கம் ரவிச்சந்திரன். மதிய வணக்கம். திருப்பூருங்க. ரஜினி ரமேஷ் ஹாய்ங்க. ஹாய். சாரி, ஏஜ் முப்பத்தி எட்டு, ஐம்பத்தெட்டு. குமரவேல் ஹாய். நான் முதல் முதலாக உங்களின் நேரலையை சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி ரவிச்சந்திரன். Thank you. Netaji marriage ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. Kumaravel hi. Hi, how are you? Very beautiful. God bless you you and your family. Thank you so much Nambirajan. Thank you so much. சாப்பிட்டாச்சா? சுடே என்ன ஸ்பெஷல்? தயிர் சாதம் தான். ஜோதிராஜா ஹாய்ங்க. லைக் போட்டாச்சு. பொட்டச்சி போட்டாச்சு போட்டாச்சு அப்படி சொன்னீங்களா? Okay, thank you. Vinco ஹாய்ங்க. Mahesh Mahesh thank you so much Mahesh. எந்த ஊர்? திருப்பூருங்க. Good afternoon ma'am. You From Kanda Kandhamal Odisha. Kandhamal ஒடிஷாவில் இருக்கீங்களா? தான். சுதேஷ் ஹாய் அக்கா. ஹாய் நந்தினி ஹாய். மாலைக்கருக்கை சோலைக்கரும்பு. திருப்பூரில் நீங்கள் எந்த இடம்? முத்து திருப்பூரில் செட்டிப்பாளையம். என்ன பண்ணுறீங்க? சிங்கர் டெய்லர் ஹாய் அக்கா, குட் ஆஃப்டர்நூன். நானும் ம் சாப்பிட்டாச்சா? லைக் பத்தொம்பது, தேங்க்யூங்க. Kathiresh hi, Ramachandra hi, Nandini hi அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? திருப்பூருங்க. நான் பூண்டி ஏபி ஸ்கூல் பக்கத்தில். எனக்கு ஸ்கூலே தெரியாது, அந்த ஸ்கூல் பூண்டி தெரியும். என் கண்ணே சங்கர். உங்கள் ஸ்கூல் பனிஷ்மெண்ட்டை பற்றி சொல்லுங்கள் ஹரி. பனிஷ்மெண்ட்டு என்ன கொடுப்பாங்க? தோப்பு கரணம், கிரவுண்டு சுற்றுறது, ஸ்கேலால் அடிப்பாங்க. வேற என்ன? காதை பிடிச்சி திருகுவாங்க. இதே பனிஷ்மெண்ட். அன்பு முத்து ஹாய், நிதிஷ் ஹாய். வணக்கம் எழில். உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு? யூசிங். சாங் ஒன்று பாடுங்க. இப்போதைக்கு அப்படி வருது. தூளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கு, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்து, தொட்டில் மேலே முத்து மாலை, வண்ணப்பூவா விளையாட சின்ன தம்பி எசப்பாட. ஹாய் மேடம், இன்னும் ஒரு டார்ச்சர் பண்ணு பண்ணுவாங்க. Super great, thank you Jaya. Jaya like thank you. என்ன சாப்பாடு? தயிர் சாதம். மதிய வணக்கம். மதிய வணக்கம் ஜெயா. என்ன உணவு? தயிர் சாதம். மதுரை டிவிகே வாங்க அக்கா. மதுரை மணித்தன் சூப்பர். அன்பில் பூத்த அழகேன் பண்பில் பூத்த பாசம் என் நேசத்தில் இருக்கும் உறவே நலமா? நலங்க. பூவுக்கு வாசம் அதிகம். உங்க பசங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கீங்களா? நான் எனக்கு பசங்களே இல்லை, எங்கே பனிஷ்மெண்ட் கொடுக்க அக்கா? முகேஷ் சொல்லு. முகேஷ் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எத்தனையோ சாமி உண்டு, எத்தனையோ கோவில் உண்டு, ஏன் சாமி நீதானே. ஐயோ மறந்துட்டேன். கையெடுத்து கும்பிட்டேன், உன்கிட்ட நான் கேட்கிறேன். I love you so thank you. வணக்கம் சென்னை. வணக்கங்க வைத்தி. I love you, I love you too. என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிருச்சோ, என்னென்னமோ நான் நினச்சி பயந்தே போனேனோ, பார்த்து பல நாளாச்சோ, ஏன் நினப்பு வந்துருச்சோ, ஏக்கத்துல ஈயம் ம், செல்லம்மா நீ என்ன அம்முன்னு கூப்பிட்டியே, அம்முக்குட்டி வந்திருக்கேன் பேசாம இருக்கிறேன். Cute girl thank you. உன்னை பார்க்க வரலம்மா அக்கா. அப்புறம் எதுக்குமா வந்தீங்க அக்கா? சோகம் வேண்டாம். ஓகே, அழகா பாடுறீங்க, super Senthilkumar, thank you. Prabhakarar hi.
உங்க உங்களை பார்க்க வரலாமா அக்கா? கண்டிப்பாக வாங்க, திருப்பூர் வாங்க. நல்லா பாடுறீங்க, இன்னும் பாடி பழகுங்க கண்டிப்பாக. சும்மா வீட்டில் நம்மளாம் பாத்ரூம் சிங்கர். செல்லை எடுத்துகிட்டு போய் பாத்ரூமில் உட்காந்து கான்னு கத்திட்டு வர்ற குரூப்பு. அக்கா நீ ஒரு அழகி. Thank you. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல. இங்கு நீ ஒரு பாதி, நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. என்ன ஊரு சொல்லுங்க வர. திருப்பூர். சாங்கு வேணாம் அக்கா ப்ளீஸ். அக்கா சரி, நீங்கள் சோகம்தான் பாடுவீங்க போல. என்ன ஊரே? திருப்பூரே. என்னம்மா பண்ணலாம்? டிஸ்கோவுக்கு போகலாம், கோச்சாவை போடலாம், ஓடி பாடி ஆடலாம். ஆல்ரெடி நேரமாச்சு. சிக்கி சிக்கி சி சி. ஒரே தலைவலி அப்பா தலைவலி. சொல்லுங்க எப்ப வரவா அக்கா? இப்ப வரவா அக்கா? ஐயோ நானே ஏற்கனவே இந்த வேலையை நினச்சி வேதனையில் இருக்கேன். ப்ராப்பராக அந்த வாரமே போச்சு. சரியா? உங்களுக்கு தைராய்டு உள்ளது. பழனி. எனக்கா? ம் மேபி இருக்கலாம். தைராய்டு, சுகரு, கேன்சரு, என்ன இலவு வந்தாலும் பிரச்சனையே இல்லை. அக்கா திருப்பூரில் மொத்த வியாபார கடை எங்கே இருக்கிறது? மொத்த வியாபார கடை ஹோல்சேல் எதுக்கு? பனியனுக்கா? காஸ்மெட்டிக்ஸ்க்கா? அப்புறம் என்னது, மளிகை கடைக்கா? எதுக்கு?
பனியன் makeup super, thank you. பனியனுக்கு காதர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தீங்கன்னா நேராக ஃபுல்லாக காதர்பேட்டை தான். திருப்பூர் வர திருப்பூர் வரவா? சரிப்பா, சரிங்க, ஓகே. உங்கள் லட்சியம் எதுவாயினும் விரைவில் வெல்லட்டும் சகோதரி, வாழ்த்துக்கள். Thank you so much. சரி ஓகே மக்களே, பாய். உங்களுக்கு மேரேஜ் இல்லையா? ஆயிடுச்சு. ஓகே பாய்ப்பா, எல்லாருக்கும் பாய்.